அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, தீய எண்ணங்களும் தீண்டுதற்கு பயம் கொள்ளும். எண்ணுகின்ற எண்ணங்கள் எளிதாக இருந்தால்தான், எண்ணுகின்ற எண்ணங்கள் எளிதாக இருந்தால்தான் எல்லாமும் நடந்தேறும் எழிலான இவ்வுலகில். எண்ணுகின்ற எண்ணங்கள் எளிதாக இருந்தால்தான் எல்லாமும் நடந்தேறும் எழிலான இவ்வுலகில். எண்ணம் போல் வாழ்கவென்று எல்லோரும் கூறுதல் போல், எண்ணம் போல் வாழ்கவென்று எல்லோரும் கூறுதல் போல், எண்ணுகின்ற எண்ணங்களை நல்லதாக எண்ணிடுவோம். நல்ல எண்ணங்களை நாமும் கொண்டிருந்தால், நல்ல எண்ணங்களை நாமும் கொண்டிருந்தால் அல்லல் பட வேண்டாம் அனைத்திற்கும் அகிலத்தில். நல்ல எண்ணங்களை நாமும் கொண்டிருந்தால் அல்லல் பட வேண்டாம் அனைத்திற்கும் அகிலத்தில். நல்ல எண்ணங்களை நாளும் எண்ணினாலே, நல்ல எண்ணங்களை நாளும் எண்ணினாலே எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் ஓடிவிடும். தீய எண்ணங்களும் தீண்டுதற்கு பயம் கொள்ளும். தீய எண்ணங்களும் தீண்டுதற்கு பயம் கொள்ளும். நமது எண்ணங்கள் நல்லதுக்கு பயன்பட்டால், நமது எண்ணங்கள் நல்லதற்கு பயன்பட்டால் நானிலத்தில் எல்லோரும் நலமடைந்து வாழ்ந்திடுவர். நானிலத்தில் எல்லோரும் நலமடைந்து வாழ்ந்திடுவர். நம்மை படைத்த ஆண்டவனும் நல்லருளை தந்திடுவான். நமது எண்ணங்கள் நல்லதற்கு பயன்பட்டால் நானிலத்தில் எல்லோரும் நலமடைந்து வாழ்ந்திடுவர். நம்மை படைத்த ஆண்டவனும் நல்லருளை தந்திடுவான். உயர்ந்த எண்ணமும் ஒழுங்கான சிந்தனையும், உயர்ந்த எண்ணமும் ஒழுங்கான சிந்தனையும் எண்ணி செயல்புரிந்து என்றென்றும் நாம் வாழ்ந்தால், எண்ணி செயல்புரிந்து என்றென்றும் நாம் வாழ்ந்தால், செயல்புரிந்த பிற்பாடும் சிறந்திருக்கும் எல்லாமும், செயல்புரிந்த பிற்பாடும் சிறந்திருக்கும் எல்லாமும் வியந்தபடி பார்த்தவர்கள் விரும்பி வந்து இணைவாரே. உயர்ந்த எண்ணமும் ஒழுங்கான சிந்தனையும் எண்ணி செயல்புரிந்து என்றென்றும் நாம் வாழ்ந்தால் செயல்புரிந்த பிற்பாடும் சிறந்திருக்கும் எல்லாமும் வியந்தபடி பார்த்தவர்கள் விரும்பி வந்து இணைவாரே. வணக்கம்.